இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சூரிய கிரகணத்தை பத்தி பார்க்கலாம். ஓகே, சூரிய கிரகணம் எதனால நடக்குது? பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் ஏதாவது கிரகணம் வந்துச்சுன்னா அது வந்து சூரிய கிரகணம்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ சூரிய கிரகணத்தினால நிறைய பாதிப்புகள் உண்டு. என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ சூரியன்ல ஒரு பவர் உண்டு. இப்போ நீங்க நார்மலாக எடுத்துக்கோங்க, சூரியன்ல வர கதிர் இன்னொரு கிரகத்துல பட்டு நம்ம பூமிக்கு வரும்போது அது அது வந்து ஒரு லென்ஸ் மாதிரி ஆகும். அதாவது டபுள் மடங்கு ஆகும். அந்த கதிர்ல அலைவுல எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு ஆகும். அது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம பூமிக்கு டேட்டா வரும்போது அது பல இயற்கை இயற்கையை அப்படியே ஒரு சிறிய பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, அந்த பிரெக்னென்ட் லேடிஸ்ல வெளியே போகக்கூடாது. அவங்க போனாங்கன்னா அந்த கதிர்வீச்சு வந்து அந்த பிள்ளையோட வளர்ச்சியை திசுவை பாதிக்கும். இது போக இது போக பார்த்தீங்கன்னா அந்த சூரிய கிரகணம் டைம்ல வெளியே போகக்கூடாதும்பாங்க. ஏன்னா நம்ம உடம்புல வர இயற்கை இயற்கையாக ஒரு நம்ம ஒரு மாற்றம் இருக்கும். இந்த கதிர்வீச்சு என்ன பண்ணும்னா நம்ம உடம்ப ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் மாற்றும். நம்ம நார்மலா நடக்கிற ஒரு இயற்கையான விஷயங்கள் ஃபுல்லாத்தையுமே ஒரு செயற்கையா மாத்திடுவோம். என்ன என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. அதனால போகக்கூடாதுன்னு முன்னோர்கள் சொன்னாங்க. இது போக சூரிய கிரகணம் வந்து சாப்பிடக்கூடாதும்பாங்க. சாப்பிட்டா அது விஷமா மாறும்பாங்க. ஏன்னா அந்த கதிர்வீச்சு வந்து அந்த உணவுல போற போயிருக்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த உணவு வந்து என்ன ரியாக்ஷன் ஆகும்னு தெரியாது. வேதி ஒரு வேதியியல் கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். அது வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகுது. சப்போஸ் நான்வெஜ்ஜோ ஏதோ ஒன்று சாப்பிடும் போது அது வந்து கெட்டு போகவோ அந்த கதிர்னால என்ன ஒரு ரியாக்ஷன் ஆகும்னு சொல்ல முடியாது. அது ஒரு அது வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு விஷமா வர கூட வாய்ப்பு இருக்கு. அதனால சூரியன் வந்து சாப்பிடக்கூடாது, வெளியே போகக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு மேக்ஸிமம் சொல்லுவாங்க. ஓகே, மேக்ஸிமம் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.